ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தியான டேஸ்டியான இட்லி தோசை சாதத்துக்கு சாப்பிட டேஸ்ட்டாகவும் இந்த சட்னியில் சேர்த்துருக்கிற பொருளெல்லாம் உடம்புல வெள்ளை அணுக்களை அதிகரிக்கும்.
நம்ம சரியாக
சாப்பிடாத குழந்தைங்க பெரியவங்களுக்கும் நல்லா பசி எடுக்கும், நரைமுடி வராமல் தடுக்கும், முடி நல்லா வளர செய்யும். சட்னி கூட இது போல் ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக செய்யலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சட்னி ஒரு முறை செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. வாங்க அது எப்படி செய்யறது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம்.
அதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன்.
எண்ணெய் காஞ்சதும் 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு தீ மீடியமாக வச்சு வேர்க்கடலை கருகாமல் கலர் மாறாமல் லோ ஃப்ளேம்லேயே இந்த கலர் வந்ததும் எடுத்துடுங்க. வேர்க்கடலை இது போல் வறுத்து சட்னி அரைக்கும் போது தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக அதே பாத்திரத்தை ஸ்டவ் மேலே வச்சு 10-15 சின்ன வெங்காயம் தோல் எடுத்து ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது போல் கட் பண்ணி சேர்க்கும்போது தான் சீக்கிரமாக வதங்கி வரும். அதுக்காக கூடவே 5 காஞ்ச மிளகாய், 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். மிளகாய் சேர்க்கறது உங்கள் விருப்பத்துக்கு சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி இது போல் கொஞ்சம் காரமாக செஞ்சால் இட்லி தோசை சப்பாத்தி சுட சுட சாதத்தோட சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கட்டி பூண்டு தோல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிடலாம். பூண்டு சேர்த்து ஒரு நிமிஷம் கலந்து கொடுத்து அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் இது போல் சேர்த்து சட்னி அரைக்கும் போது இந்த சட்னி சுவையாக இருக்கும். அடுத்ததாக 4 கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அது சேர்த்துக்கலாம். கூடவே அரை கைப்பிடி அளவு புதினா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக புதினா எவ்வளோ எடுத்தீங்களோ அதே அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நாட்டு கொத்தமல்லியாக சேர்த்திங்கன்னா சுவையும் வாசனையும் ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் நாட்டு கொத்தமல்லி தான் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி சேர்த்து ஃப்ளேம் மீடியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா இது போல் கலந்து கொடுங்க. 4லேருந்து 5 நிமிஷம் இது போல் வதக்குங்க. இது போல் மீடியம் ஃப்ளேமில் புதினா கொத்தமல்லி வதக்கும் போது புதினா கொத்தமல்லிக்கான பச்சை வாசனையெல்லாம் போய் இது போல் நல்லா சுருளை வதங்கி வரணும். இது போல் வதங்கி வந்ததும் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன். இது போல் பிச்சு போட்டு இதையும் அது கூடவே வதக்குங்க. நான் சேர்த்துருக்கிற அளவு சட்னி செஞ்சிங்கன்னா 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இது போல் நல்லா சுருளை வதங்கி வந்ததும் ஆறட்டுன்னு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த சட்னி அரைக்கும் போது ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சி ஜாரில் சேர்த்தானதும் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக சட்னிக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்து சட்னி அரைக்கும் போது சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் அரைச்சி ஆனதும் வதக்கின பாத்திரத்தில் அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா அலசி மிக்சி ஜாரில் சேர்த்து சட்னி அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி லைட்டாக கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. சட்னி டேஸ்ட்டாக இருக்கும்.
ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, பல்ஸ் மூடில் விட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைக்கும்போது சட்னி ரொம்ப சுவையாக இருக்கும்.
அடுத்ததாக
அரைச்ச சட்னியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது போல் சட்னி அரைச்சி சூடான சாதத்தில் கட்டி சட்னி போட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து சாப்பிட்டிங்கன்னா சுவை அருமையாக இருக்கும். சாதத்துக்காக கட்டியாக சட்னி கொஞ்சம் எடுத்து வைக்கிறேன். இட்லி தோசைக்கு இது போல் தண்ணி சேர்த்து கலந்து சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கட்டியாகவும் இல்லாமல் இது போல் வச்சிங்கன்னா கல் தோசை, செட் தோசை, மசால் தோசை, ஊத்தப்பம், இட்லிக்கெல்லாம் செம்மையாக இருக்கும் இந்த சட்னி. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு அரை ஸ்பூன் கடுகு சீரகம் சேர்த்து அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து
கடுகு பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் பெருங்காய பவுடர் சேர்த்து சட்னியில் சேர்த்துடலாம்.
அரைச்சி வச்ச சட்னியில் சேர்த்து கலந்து கொடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சூப்பரான கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தேங்காய் சேர்க்காம சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
சூப்பர்.
இந்த சட்னிக்கு தட்டு இட்லி செஞ்சுருக்கேன். இது போல் சாப்பிட்டா தட்டு இட்லி செஞ்சு இந்த சட்னி ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.